சென்னையை சேர்ந்த மூதாட்டியிடம் டிஜிட்டல் கைது என்ற பெயரில் ஏமாற்றி இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மோசடி செய்த கர்நாடக கும்பலை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். தண்டையார்பேட்டையை சேர்ந்த எழுபது வயது மூதாட்டி சித்ரலேகா என்பவர் அளித்த புகாரின் பேரில் கர்நாடகாவை சேர்ந்த தேஜாஸ், பிரணவ், முகமது சமீர் ஆகியோரை மைசூரில் போலீசார் கைது செய்து சென்னைக்கு அழைத்து வந்தனர். அவர்களிடமிருந்து மூன்று செல்போன்கள் மற்றும் வங்கி ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் மூவரும் சிறையில் அடைக்கப்பட்டனர். சென்னை விமான நிலையத்தில் பயணிகளிடம் நடத்தப்படும் பல கட்ட சோதனைகளால் வெளிநாடுகளுக்கு செல்லும் விமானங்கள் தாமதமாக இயக்கப்படுகின்றன. சென்னை விமான நிலையத்திற்கு ஏற்கனவே பல முறை வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் பயணிகளின் ஷூ, பெல்ட், குளிருக்காக அணியும் ஜாக்கெட் உள்ளிட்டவற்றை கழற்றி ஸ்கேன் மூலம் பரிசோதித்த பின்னரே விமானத்தில் ஏற அனுமதிக்கப்படுகின்றனர். இதனால் ஜெர்மன், துபாய், மலேசியா, தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கான விமானங்கள் சுமார் ஒரு மணி நேரம் தாமதமாக இயக்கப்பட்டதால் பயணிகள் அவதிக்குள்ளாகினர். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் தலைவர் பதவிக்கு ஜி எம் தமிழ்குமரன் போட்டியிடுகிறார். தயாரிப்பாளர்களின் நலன் காக்கும் அணி சார்பில் துணைத் தலைவர் பதவிக்கு நடிகரும் தயாரிப்பாளருமான ஆர் கே சுரேஷ், செயலாளர் பதவிக்கு நடிகர் நாசரின் மனைவியான கமிலா நாசர் மற்றும் தயாரிப்பாளர் ராதாகிருஷ்ணன் போட்டியிடுகின்றனர். ஆனந்தம் அணி சார்பில் திருப்பதி பிரதர்ஸ் நிறுவனத்தின் தயாரிப்பாளர் சுபாஷ் சந்திரபோஸ், துணைத் தலைவர் பதவிக்கு சேவியர் பிரிட்டோ, செயலாளர் பதவிக்கு மதியழகன், பொருளாளர் பதவிக்கு சவுந்தரபாண்டியன் உள்ளிட்டவர்கள் போட்டியிடுகின்றனர். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்கு ஓய்வு பெற்ற நீதியரசர் எஸ் ராஜேந்திரன் தேர்தல் அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளார். தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் அருகே பக்தர்களை ஏற்றி சென்ற பேருந்து சுரங்கப்பாதையில் பழுதாகி நின்றது. சபரிமலை சென்றுவிட்டு திருச்செந்தூர் சென்ற பக்தர்கள் பேருந்து ரயில்வே சுரங்கப்பாதையில் மழைநீரில் பழுதாகி நின்றது. இதனால் திருநெல்வேலிக்கு செல்லும் வாகனங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டது. தகவல் அறிந்து வந்த ரயில்வே ஊழியர்கள் மழைநீரை வெளியேற்றி பேருந்தை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.